கறிக்கோழி பண்ணையாளர் சங்க மாநில தலைவர் ஈஸ்வரமூர்த்தி. கடந்த இரண்டு நாட்களாக நாங்கள் பிசிசி நிறுவனத்தை அணுகி காத்திருப்பு போராட்டம் செய்ததன் அடிப்படையில் காவல்துறையினர் எங்களை அழைத்து பேசினார்கள். அப்போது நிறுவனங்களும் வந்திருந்தார்கள். காவல்துறை அழைக்கும் போது தான் நிறுவனங்கள் வந்தார்கள். நிறுவனங்கள் பிசிசி அலுவலகத்துக்கு யாரும் நிறுவன உரிமையாளர்கள் வரவில்லை. காவல்துறையினர் எங்களிடம் நடத்திய பேச்சுவார்த்தையில் எங்கள் குறைகளையும் இதற்கு எங்களுக்கு நான்கு வருடமாக வளர்ப்பு கூலி உயர்வு வழங்கவில்லை என்பதையும் தெளிவாக காவல்துறையினருக்கு புரிய வைக்கும்போது காவல்துறையினர் இவர்களோடு அழைத்து பேசுவதற்கு உங்களுக்கு என்ன வருத்தம் என கேட்கும்போது பிசிசி நிர்வாகம் நாங்கள் எங்கள் நிர்வாகத்தை கலைத்து விட்டோம் என்றும் இனிமேல் அவரவர்கள் தனிப்பட்ட முறையில் எந்த நிறுவனத்தில் கோழி வளர்க்கிறார்களோ அந்த நிறுவனத்திலேயே பேசிக்கொள்ளலாம் என்றும் சொன்னார்கள். அதன் அடிப்படையில் இது வந்து இப்போதைக்கு சொல்லி த ஒன்றும் ஆக போகிறதில்ல. நாங்கள் வந்து ரெண்டு வருஷத்துக்கு கழித்து பேசலாம்னு சொல்லி ஒப்பந்தம் போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இப்போ நாங்கள் இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இவங்களுக்கு மனு கொடுத்தது வந்து ஏழு எட்டு மனு கொடுத்துருக்கோம். அதனால் அதற்காக நீங்கள் பேச வேண்டும் என்று காவல்துறையில் நாங்கள் கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் இன்னும் சில தினங்களில் ஒரு பத்து தினங்களுக்குள்ளாக காவல்துறையினர் மண் மீண்டும் இருவரையும் அழைத்து பேசுவதாக உறுதியளித்திருக்கிறார்கள். ஆனாலும் நிறுவனங்கள் வந்து அந்தந்த வளர்ப்பு எந்தெந்த நிறுவனங்களில் பண்ணையாளர்கள் வளர்க்கிறார்களோ அந்தந்த நிறுவனங்களையே பேசிக்கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை சங்கம் எப்போதும் ஆமோதிக்காது. ஏனென்றால் பண்ணையாளர்களின் பிரச்சனைகள் பொதுவானது. இன்றைக்கு வரக்கூடிய சுற்றுச்சூழல் பிரச்சனை மற்றும் வேறு பல பிரச்சனைகளை எல்லாம் பண்ணையாளர் எதிர்கொள்ள வேண்டியிருக்குது. பண்ணையாளர்கள் வந்து அரசு சார்பில் கிடைக்கக்கூடிய நல உதவிகள் மற்றதுக்காக சங்கம் வந்து எப்பவும் பாடுபட வேணும். ஆகனா பண்ணையாளர்களை சங்கம் எப்போதும் கைவிடாது. பண்ணையாளர்கள் சங்கத்தில் எப்போதும் உறுப்பினராக இருப்பார்கள். சங்கத்தின் அடிப்படையிலேயே பிசிசியிடம் நாங்கள் எப்போதும் பேசுவோம்.
சப்போஸ் உங்கள் கோரிக்கைக்கு அவங்க செவி மடுக்கலைன்னா உங்கள் அடுத்த கட்ட.
பத்து நாள் கழிச்சு திரும்பவும் கோரிக்கைக்கு நடவடிக்கை எடுக்கல.
அதாவது அதாவது இப்போதைக்கு நிறுவனங்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால் சங்கங்கள் இரண்டு மூன்றாக இருக்கிறது என்ற நினைப்பில் இருக்க இருப்பதனால் எங்களை அலைக்கழிக்கிறார்கள், எங்களை எங்களுடைய பேச்சுவார்த்தையை தவிர்க்கிறார்கள். ஆனால் அது மாதிரியான ஒரு சூழ்நிலை இல்லை. இப்போது எல்லா மாவட்ட நிர்வாகிகளும் எங்களோட தொடர்பு கொண்டார்கள். எல்லோரும் நாங்கள் இணக்கமாக இருக்கிறோம். கூடிய விரைவில் ஒரே அமைப்பாக நாங்கள் பிசிசி நிறுவனத்தை அணுகக்கூடிய சூழ்நிலை வரும்.
அது வரைக்கும் போராட்டத்தை ஒத்தி வைப்பீங்களா?
இப்போதைக்கு காவல்துறையினர் கேட்டுக்கொண்டதனால் போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய போராட்டம் காவல்துறையினர் அனுமதி, அதாவது காவல்துறையை கேட்டுக்கொண்டதற்காக மட்டும் ஒரு பத்து தினங்களுக்குள், அப்படி பத்து தினங்களுக்குள்ளாக ஒரே அமைப்பாக நாங்கள் மீண்டும் பிசிசி அணுகுவோம். எங்கள் பண்ணையாளருக்குண்டான வாழ்வாதாரத்தை மீட்டுக் கொடுப்போம்.